என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் உனக்கு பேரதிர்ஷ்டமான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன் இல்லத்தை தேடி வரப்போகின்றார். நீ நீண்ட நாட்களாகவே இவரின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தாய் என்பதுதான் உண்மை. இப்பொழுது அவரின் வருகை தானாகவே உன் இல்லத்திற்குள் நடக்க இருக்கின்றது. அப்படியானால் அவரை வரவேற்க நீ தயாராகிவிட வேண்டும் அல்லவா? அவரை உள்ளே வரவழைக்க என்ன செய்ய வேண்டும் என்று உன் அம்மா உனக்கு சொல்லித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே வாழ்க்கையில் நமக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து அது நடக்கும் பொழுது உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் எந்த நேரத்திலும் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிரு. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு மட்டும்தான். சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக உணர்ந்து இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஒருமித்த மனநிலையோடு கேட்க தொடங்கு. எதனால் அம்மா இதை சொல்கிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? மனதில் குழப்பங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் அங்கும் இங்குமாக உன்னுடைய கற்பனைகளை அலைபாய விட்டு விடுவதும் அதன் பிறகு என் வாக்கினை கேட்பதும் உனக்கு எந்த பலனும் கொடுக்காது. மனது அம்மாவை நோக்கி, அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நோக்கி இருக்க வேண்டும். அப்படி நீ கேட்டால் மட்டும்தான் நான் சொல்ல வருவது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய வெற்றியின் விடியலாகத்தான் இருக்கிறது. அதை எப்படி பெற்றுக்கொள்கிறாய் என்பதும் அதை எப்படி விடுகிறாய் என்பதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் நடக்காது என்று எதுவும் இல்லை என்று உன்னிடத்தில் நான் பல முறை சொல்லி இருக்கின்றேன். இன்னமும் சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். உனக்கானதை உன்னால் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் வேறு யாரால் நிறைவேற்ற முடியும்? தெய்வங்கள் எல்லாம் என்ன செய்கிறது என்று தானே கேட்கின்றாய். என் குழந்தையே, தெய்வம் எல்லாம் அதை நீ பெறுவதற்கான மன வலிமையை உனக்கு கொடுக்கின்றது. இது உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களால் அதை நீ சரி செய்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருந்தாயானால் என்றும் நீ எதிர்பார்த்ததை விட பல சிறப்பான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நடக்க தொடங்கிவிடும் அல்லவா? அதைத்தான் அம்மா இப்பொழுதும் சொல்கின்றேன். மனதை தெளிவோடு வைத்து எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு.
என்ன நடந்தாலும் சட்டென்று மனம் உடைவதோ மனம் குழப்பமடைவதோ கூடாது. ஒரு நொடி நின்று யோசித்து இது எதனால் வந்தது, இதை எப்படி சமாளிக்க முடியும் என்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்கான தீர்வு அதிலேயே கிடைத்துவிடும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் என்று விட்டுவிட்டே இருந்தோமானால் காலம் முழுவதும் அவர்கள் உன்னை தன்னுடைய தேவைக்காக மட்டும்தான் பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். எந்த இடத்திலாவது நீ வெளியே வந்துதான் ஆக வேண்டும். நீ வெளிவந்து உனக்கான உணர்வுகளை வெளிப்படுத்தி தான் ஆக வேண்டும். ஆரம்பத்தில் இருந்தே இதை நீ செய்து கொண்டிருந்தால் இன்று யாரும் உன்னை அவர்களின் தேவைக்காக பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். இனிமேலாவது இந்த கவனங்களை எல்லாம் உனக்குள் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அம்மா சொல்வதை கவனமாக கேள். நாளைய விடியலில் ஒருவர் வரப்போகிறார் என்றவுடன் சட்டென்று தேவையில்லாததை எல்லாம் யோசிக்காமல் நான் சொல்வதை கவனமாக கேட்டு அவரை உள்ளே வரவேற்றுவிடு. என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது பௌர்ணமியினுடைய விடியல். அதாவது பௌர்ணமி நாளில் உன்னுடைய இல்லத்திற்குள் ஒருவர் வர வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அது மிகவும் முக்கியமான ஒருவராக மட்டும்தானே இருக்க முடியும். நாளை பௌர்ணமி என்பதோடு மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாள், அதாவது கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி. இப்படி உனக்கான நல்ல நேரம் இந்த நாளில் கைகூடி வரும் பொழுது ஒருவர் உன் இல்லத்திற்குள் வந்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து அதனை உனக்கு சாதகமாக்கி கொடுக்க அவர் வரப்போகின்றார். என் பிள்ளையே, பௌர்ணமி நாளில் உன் இல்லம் தேடி வருவது உன் குலதெய்வம். உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலையை அவர்களே உருவாக்கி இருக்கின்றார்கள். ஏனென்றால் உனக்கான பல நாள் வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும், அதற்கு அவர்கள் துணையாக நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். எல்லா கஷ்டங்களையுமே தாண்டி தாண்டி இப்பொழுது ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றதல்லவா, அதுதான் உன்னுடைய குலதெய்வம் என்பதனை முதலில் புரிந்து கொள். வாழவிடக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் மத்தியில் உன்னை வாழ வைப்பார்கள். உன் மனதில் எப்பொழுதெல்லாம் நீ தோய்வடைகின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை தூக்கி நிறுத்துவார்கள். இப்பேற்பட்ட உன் குலதெய்வம் உன் இல்லத்தின் நிலைவாசலில் வந்து தங்கி இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என் பிள்ளை, நீ இந்த பௌர்ணமி நாளில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் இரண்டு கற்பூரத்தை வைத்து அதிகாலையில் நீ எரித்து விட வேண்டும். அதாவது கற்பூர தீபம் அங்கு எரிந்து அது அணைந்து முடிந்தவுடன் நீ திரும்பி பார்க்காமல் உன் இல்லத்திற்குள் சென்றுவிடு.
உன்னோடு உன் குலதெய்வமும் உள்ளே வந்து கொண்டிருக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் இது போன்று செய்யும் பொழுது குலதெய்வம் உள்ளே வருவது வழக்கம். அதுபோல பௌர்ணமி நாளில் இன்னமும் அதிகமான உனக்கு பலன்கள் இதிலிருந்து கிடைக்கும். பௌர்ணமி நாளில் குலதெய்வ கோவிலுக்கு குங்குமத்தை மனதார வாங்கி கொடுக்கலாம். அல்லது அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கு நீ குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். பச்சரிசியையும் மண்ட வெல்லத்தையும் உன்னுடைய இல்லத்தில் வாங்கி வைத்துவிட்டு அதனை குலதெய்வ கோவிலுக்கு எடுத்துச் சென்று கொடுக்கலாம். அதனால் உனக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். குலதெய்வ கோவிலுக்கு எதை கொண்டு சென்றாலும் அதை உன்னுடைய இல்லத்தில் முன்பே வாங்கி வைத்துவிட்டு அதன் பிறகுதான் இங்கிருந்து எடுத்துச் செல்ல வேண்டும். நீ கோவிலுக்கு சென்று அருகில் இருக்கின்ற கடைகளில் வாங்கி கொடுக்கலாம் என்று ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய தெய்வம், உன்னுடைய குடும்பத்தில் ஒருவராக இருக்கக்கூடிய தெய்வம். உன்னுடைய இல்லத்திலிருந்து அவர்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது மட்டும்தான் ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் உனக்கும் உன் குலதெய்வத்திற்கும் இடையில் அதிக பிணைப்பை உருவாக்கும் என்பதனை புரிந்து கொள். அதனால் நாளைய விடியல் இந்த வராகி சொன்னது போல உன் குலதெய்வம் உன் இல்லத்தை நோக்கி வருவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல எண்ணங்களோடும் அவர்கள் வருவதனால் நம் இல்லத்தில் நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடும் அவர்களை உள்ளே வரவழை. தெய்வத்திடம் எப்பொழுதுமே அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதை நிறுத்திவிட்டு என்ன கொடுத்தாலும் அதை நான் சரியாக பெற்றுக்கொள்கிறேன் என்று எப்பொழுது நீ யோசிக்க தொடங்குகின்றாயோ அப்பொழுதுதான் உனக்கு நல்லது நடக்கும் என்பதும் உன் சிந்தனையில் இருக்கட்டும். நாம் தெய்வத்திடம் நம்முடைய தேவைகளை கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அதாவது கண்டிப்போடு எனக்கு இதை நீ தந்துதான் ஆக வேண்டும் என்று ஒரு நாளும் சொல்லிவிடக்கூடாது. ஏனென்றால் அப்படி நீ கேட்டு அதை தெய்வம் உனக்கு கொடுத்து விட்டது என்றால் அதன் பிறகு அதனால் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளையும் தெய்வம் கண்ணெடுத்து பார்க்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தெய்வம் ஒரு விஷயத்தை கொடுக்காமல் இருக்கிறது என்றால் அதன் பின்னால் இருக்கின்ற காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யாமல் நான் பிடித்தது பிடித்ததுதான் என்று நீ அடம் பிடித்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அதன் பிறகு தெய்வமே உனக்கு கையை விரித்துவிடும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் நல்லதற்குத்தான். ஒன்று உன்னிடத்தில் வந்தாலும் அது உன்னுடைய நல்லதற்குத்தான். உன்னை விட்டு சென்றாலும் அது உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த நிலையிலும் நாளை உன் இல்லத்திற்கு வரக்கூடிய உன்னுடைய குலதெய்வத்தை வரவேற்று நிச்சயமாக அவர்களின் ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல வாசல் தெளிக்கும் பொழுது வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீரை வாசல் முழுக்க தெளித்துவிட்டு உள்ளே செல். நிச்சயமாக பல நன்மைகள் உனக்கு கைகூடி வரும். தெய்வத்தை உள்ளே வரவழைக்கிறாய் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் நாளைய விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. பேரதிர்ஷ்டத்தை கண்டு மனம் மகிழ்ச்சியடை. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு மன நிம்மதியோடு இரு. உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.